சுங்கச்சாவடிஅருகே உள்ள ஹக்பச்சத்தன் தர்காவில் 100க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா. சுங்கச்சாவடிஅருகே உள்ள ஹக்பச்சத்தன் தர்காவில் அனைத்து சமுதாய மக்களுக்கு இன்று 100க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா. இந்த விழாவை தர்காவின் உரிமையாளர் அன்சார் தலைமையில் நடைபெற்றது. ஒவ்வொரு மாதமும் ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய், சர்க்கரை இதுபோன்ற சமையலுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை அன்சார் மற்றும் ஹக்பச்சத்தன் தர்கா கமிட்டியினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இன்னல் பட்டு எழும் குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளித் தருபவன், அல்லல் துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன், பாசத்துடன் யாவரையும் பார்க்கின்றவன், பாவங்களை.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.